இப்போ வந்து இன்னும் ரெண்டு நாள் கழித்து தீபாவளி வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை தீபாவளி வரப்போகுது. மக்கள் ஏன் பட்டாசு வெடிக்கிறதுல அவ்வளோ ஆர்வம்னா அதுவே ஒரு வன்முறை உணர்ச்சி தான். இந்த தீவிரவாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், தீவிரவாதம் பயங்கரவாதம்னு சொல்கிறோம்ல, பயங்கரவாதத்தின் மீது மக்களுக்குள்ள சின்ன சின்ன ஆசைகள், மக்களிடம் இருக்கிற பயங்கரவாதத்தின் மீது உள்ள ஒரு மோகம். அதனால தான் வந்து பயங்கரவாதிகள் ஏன் வந்து செயல்படுறாங்கன்னா அவங்களுக்கும் ஆதரவாளர்கள் இருக்காங்க மக்கள்கிட்ட. அதனால தான் அந்த பயங்கரவாதிகள் ஏன் வந்து இன்னும் வந்து ஆயுதங்களை ஏந்தி ஏதாவது ஒரு வன்முறையில் ஈடு ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள்ல. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, இன்னும் இந்த உலகத்தில் ஏன் போர் நடக்குதுன்னா அதற்கான ஆதரவாளர்கள் மக்கள்கிட்ட இருக்காங்க. மக்கள் வந்து நேரடியாக போய் பயங்கரவாதத்தில் ஈடுபடுவதில்லை, ஆனால் பயங்கரவாதத்துக்கு ஆதரவாக இருக்காங்க. இன்னும் எங்கேயாவது போர் நடக்காதா, போர் நடக்காதா, எங்கேயாவது சாவு எண்ணிக்கை அதிகமாகாதா, பத்தாயிரம் பேர் செத்துருக்காங்க, இன்னும் ஒரு நாலு நாள் போனால் இன்னும் நாலஞ்சாயிரம் அதிகமாகும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம். அதனால தான் அந்த படங்கள், திரைப்படங்கள்லாம் வந்து ஏன் வந்து வன்முறை, வெட்டு, குத்து, கொலை இது போன்ற திரைப்படங்களை ஏன் உருவாக்குறாங்கன்னா அதற்கான ரசிகர்கள் மக்கள்கிட்ட இருக்காங்க. மக்களில் பெரும்பாலானோர் அதற்கான ரசிகர்களாக இருக்கிறார்கள். அந்த பயங்கரவாதத்தின் மீது மோகம் இருக்கிறது. அந்த மோகம் மக்களிடம் இல்லாமல் போகும்போது அதற்கான வரவேற்பும் இந்த உலகத்தில் இருக்காது. அப்போ தான் அந்த போர் எல்லாமே ஒழியும், போர் ஒழியும். அப்போ மக்கள் தான் மக்கள் தான் அதுக்கு காரணமாக இருக்கிறார்கள். மக்களால் முடியாத ஒரு விஷயத்தை அவங்க செய்கிறாங்க. அதனால் அவர்களுக்கான வரவேற்பு மக்களிடமிருந்து கிடைக்கிறது. அப்போ அந்த மக்கள் எல்லாருமே வந்து அந்த மோகம் அவர்களுக்கு சுத்தமாக இல்லை, உலகத்தில் உள்ள எல்லாத்துக்குமே இல்லை அப்படின்னா அதற்கு பிறகு போர்கள் இங்கே நடைபெறாது, பயங்கரவாத செயல்கள் எதுவுமே நடைபெறாது. அப்போ அது வந்து இந்த இயந்திர ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் பிறக்கிற குழந்தைகள் வந்து என்னவா இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து வன்முறையில் ஆர்வம் இருக்காது. பயங்கரவாதத்துக்கு ஆதரவாளர்களாக அவங்க இருக்கவே மாட்டாங்க. பயங்கரவாதத்துக்கு எதிர்ப்பாளர்களாகவும் இருக்க மாட்டாங்க. பயங்கரவாதத்தை கண்டால் ஓடி ஒதுங்கிடுவாங்க. அது பயங்கரவாதத்துக்கு எதிர்ப்பாக இருப்பாங்க அப்படின்னு இல்லை, பயங்கரவாதத்துக்கு ஆதரவாகவும் இருக்க மாட்டாங்க, எதிராகவும் இருக்க மாட்டாங்க. பயங்கரவாதத்தை பற்றின பயங்கரவாதனாலே அவங்களுக்கு பிடிக்காது, ஒதுங்கிடுவாங்க. பயங்கரவாதம்னா ஒதுங்கிடுவாங்க, அவ்வளோதான் அவங்களோட வேலை. மற்றபடி அதுக்கு எதிராக போராடுறது, கொடி தூக்கிட்டு போராடுறது, அதான் இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்கோம்ல, நம்மளாம் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அந்த வேலையை அந்த கடமையை இப்போ நம்மள பெரும்பாலானோர் செஞ்சிட்ருக்காங்க. இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் பயங்கரவாதத்தை ஒதுங்கி ஓடி ஒதுங்கிடுவாங்க. பயங்கரவாதம் வர இருக்கா அதை வந்து ஒரு அருவருப்பான ஒரு விஷயமா பார்த்து ஒதுங்கி ஒதுங்கி போவாங்க. ஒதுங்கி வேண்டாம், அதுக்கு வரவேற்பு கொடுக்க மாட்டாங்க. அது எதிர்ப்பும் எதிர்ப்பும் தர மாட்டாங்க, வரவேற்கவும் செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி இப்போ வந்து வெடி போட்டால் பறவைகள் ஓடி போயிடுதில்ல, அதே மாதிரி தான் இருக்கும். வெடி போட்டால் பறவைகள் என்ன போர்க்கொடி தூக்கிட்டா இருக்குது, ஏன் வெடி போடுறீங்க, நாங்கள் தான் இங்கே கூடு கட்டிகிட்டு இருக்கோம்ல, முட்டைலாம் விட்டுருக்கேன், இந்த மாதிரி வெடி போட்டிங்கன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு பறவைகள் எதுவும் போராடுவதில்லை, அந்த இடத்த விட்டே ஓடி போயிடும். அது மாதிரி தான் மனுஷங்களும் மனுஷங்களும் எங்கே போர் நடக்குதோ அந்த இடத்த விட்டு நீங்கள் வேறு இடத்துக்கு போயிடுங்க. அதானே நியதி, அதானே நடக்குது. போர் நடந்தால் அப்புறம் அதானே நடக்குது. போர் நடந்தால் பாதுகாப்பான இடத்த நோக்கி தானே ஓடுறாங்க.
அந்த இடத்துல ஏன் குண்டு போடுறீங்கன்னு போராடவா செய்கிறாங்க? குண்டு போடாத வரைக்கும் போரிடக்கூடாது. குண்டு போடாத வரைக்கும் வீராவேசம் பேச வேண்டியது. குண்டு போட்டவுடனே ஓடி ஓடி போக முடியும். அது முதல்ல செய்யலாம்ல. அப்போ போர்னா போர்னா அதை தான் நம்ம செய்யணும். அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறத விட ஓடி போய்டு, அந்த இடத்த விட்டே ஓடி போயிடணும் அப்படிங்கிறது தான் சரியாக இருக்குது. அப்படின்னா இப்போ இந்த பட்டாசு, தீபாவளி பட்டாசு இருக்குல்ல, இது ஒரு அனுமதிக்கப்பட்ட ஒரு பயங்கரவாதம் அப்படின்னு. பட்டாசு இப்போ அதாவது ஒரு ஏன் எல்லாரும் வெடி வெடிக்கிறாங்க அப்படின்னா, அது ஒரு வீர வீர செயலாக நினைக்கிறாங்க. ஒரு ப ம மத்தா பற்ற வைக்கிறதெல்லாம் ஒரு பெரிய வீரம். கையிலே வந்து வெடியை பற்ற வச்சு அப்படி தூக்கி போடுறது எல்லாமே ஒரு தைரியம். அது தைரியமான, அது ஒரு தைரியம்தான், அது வீரம்தான். வீ இல்லை வீரம்தான் தைரியம்தான்னா அழிவு சார்ந்த வீரம், அழிவை ஏற்படுத்துகிற வீரம். அது அழிவை ஏற்படுத்துறதுக்கும் ஒரு வீரம் வேணும்ல. அந்த வீரம் வந்து அந்த அத் அத்தகைய வீரம்தான் அது, ஆக்கப்பூர்வமான வீரம். அதாவது என்னென்னா, இந்த வெடியெல்லாம் எனக்கு பிடிக்காதுப்பா, அது ஒரு அது வந்து ஒரு மேலான ஒரு வீரம், அதான் உயர்ந்த வீரம். எனக்கு வெடியெல்லாம் பிடிக்காது, நான் மத்தாப்பெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னு மென்மையாக ஒரு ஆபத்தான ஒரு காரியங்களை பார்த்து ஒதுங்கி போகிறாங்க பாருங்கள், அதான் வந்து ஒரு உயர்ந்த வீரம். அது அது அதுதான் தலை சிறந்த வீரம், இந்த உலகின் தலை சிறந்த வீரம் அது. அதுதான் அழிவை ஏற்படுத்துகிற வீரம் இருக்குல்ல, அது கோழைகளோட வீரம். கோழைகளோட கோழைகளோட வீரம் தான் வன்முறை. கோழைகள் தான் தனக்கு சந்தேகமாக இருக்கும், நான் வந்து வீரமானவரா? கோழைகளுக்கு அப்படி ஒரு சந்தேகம் இருக்கும். அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, இந்த மத்தாப்பு பற்ற வச்சுக்கிட்டு இருப்பாங்க, மத்தாப்பு அல்லது வெடி போட்டுக்கிட்டு இருப்பாங்க, பட்டாசு கொளுத்தி போட்டுக்கிட்டு அதில் போய் தான் திறமையை காமிச்சிட்டு இருப்பாங்க. அது மக்கள்கிட்ட உள்ள அந்த நம்ம வீரமானவரா அப்படிங்கிற அந்த மக்கள்கிட்ட உள்ள அந்த சந்தேகம்தான். இந்த மாதிரி பாரு எப்படிப்பட்ட வெடியெல்லாம் வெடிக்கிறேன் பாரு, விதவிதமாக பயங்கரமான சத்தம் உள்ள அணுகுண்டெல்லாம் வெடிக்கிறேன் பாரு. அணுகுண்டுன்னா அந்த தீபாவளி அணுகுண்டு சொல்லுவோம்ல, அது அந்த மாதிரி அணுகுண்டெல்லாம் நான் வெடிக்க மாட்டேன்ப்பா. சிலர் ஓடியே போயிடுவாங்க, பயந்துட்டு ஓடுவாங்க. அதை பார்த்துட்டு நம்ம பாரு நான் எப்படி வெடிக்கிறேன் பாரு, அழிவை ஏற்படுத்துகிற வீரம் அது. ஆக்சுவலாக அது வந்து இப்போ அது இப்போது அதாவது என்னென்னா, அது எனக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறது தான் உண்மையிலே தலை சிறந்த வீரம். எனக்கு பட்டாசே பிடிக்காது, அலர்ஜி அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள், பட்டாசு சுத்தமாக எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க தான் தலை சிறந்த வீரர்கள். அதுதான் உயர், அதுக்கு மேலே வீரம் ஒன்றுமே கிடையாது. அதனால் இதெல்லாம் வந்து கோழைகள் வந்து கோழைகள் கொண்டாடுகிற ஒரு பண்டிகை தான் தீபாவளி. கோழைகள் தங்களுடைய கோழைகள் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, பட்டாசெல்லாம் கொளுத்தி ப பண்டிகை கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. டமால் டிமால்னு வெடி வெடித்து ப ப பண்டிகை கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. கோழைகளுடைய வீ கோழைகள் தங்களுடைய தாங்கள் வீரமுடையவர்களா என்பதை பரிசீலித்து பார்ப்பதற்காக இது போன்ற பண்டிகைகளை கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து இது வந்து இது இது வந்து நான் இப்போ கரெக்டாக புரிய வச்சாச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ மற்ற ப இந்த மாதிரி பட்டாசு வெடிக்கிற மனோபாவம் அப்படின்லாம் என்னென்னா, நமக்கும் அந்த மாதிரி அழிவை ஏற்படுத்துகிற அந்த வீரம் இருக்கா, அதை வீரம்னு அவங்க நினச்சிட்டு இருக்குதா அப்படின்னு பரிசோதிக்கிறதுக்காக நானும் வீரம் உடையவர்கள் தான். மக்களுக்கும் அந்த ஆசை. இப்போ எல்லையிலேருந்து இராணுவம் சண்டையிடுகிறார்கள், போர் வீரர்கள் சண்டையிடுகிறார்கள், அது மாதிரி பயங்கரவாதிகள் அங்கே குண்டு வைக்கிறாங்க, இங்கே குண்டு வைக்கிறாங்க. இப்போ மக்களுக்கும் இதெல்லாம் எப்படி இந்த மாதிரி சாகசங்களை இவர்கள் எப்படி செய்கிற, அழிவு சா அழிவை ஏற்படுத்துகிற சாகசங்கள் இதை எப்படி செய்கிறாங்க, அப்போது அதை வியந்து பார்க்குறோம்ல. அப்போ மக்களுக்கும் ஒரு அவங்க நீங்கள் நீங்கள் ஏன் வந்து க அந்த மாதிரி கவலைப்படுறீங்க, நீங்களும் இப்போ இந்தா இருங்க, லட்சுமி வெடியை விடுங்க, அது மாதிரி அணுகுண்டை பற்ற வச்சுக்கோங்க, இந்தா குண்டு அணுகுண்டு இதை பற்ற வச்சு உங்களுடைய ஆசையை தீர்த்துக்கோங்க. மக்களுக்கு ஒரு ஆசை, அதாவது இராணுவ இராணுவ வீரர்கள் தான் பீரங்கி, ஏகே ஃபார்ட்டி செவன், இந்த மாதிரி நிறைய துப்பாக்கி, ஏவுகணை, குறி பார்த்து சுடுறது, இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ மக்களுக்கும் ஒரு ஆசை, எல்லாரும் இராணுவ வீரர்களாக ஆக முடியாதுல்ல. அப்போ அப்போ அப்படி இருக்கும் மக்களுக்கும் ஒரு ஆசை. அப்படிங்கும்போது மக்கள்கிட்ட நீங்களும் உங்கள் ஆசையை தீர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி, இந்தாங்க மத்தாப்பு, இந்தாங்க வெடி, ப வான வெடி, இந்த மாதிரி சரவெடி, லட்சுமி வெடி, அணுகுண்டு, சில்வர் குண்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் உங்கள் ஆசையை தீர்த்துக்கோங்க. இது ஒரு அனுமதிக்கப்பட்ட ஒரு மென்மையான ஒரு பயங்கரவாதம், ஒரு மென்மையான இதுவும் ஆபத்தானது தான். இது அனுமதிக்கப்பட்ட பயங்கரவாதம். மக்கள் பய மக்களுக்குள்ளே இருக்கிற அந்த அந்த வன்முறை உணர்ச்சிகளின் ஒரு வடிகாலாக இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி இது வேறு ஒன்றும் இல்லை. கோழைகள் தான் கோழைகள் தான் வந்து தங்களுடைய வீரத்தை பரிசீலித்து பார்ப்பார்கள். இது ஒன்று பட்டாக்களை பட்டாசுகளை வெடிப்பார்கள். கோழைகளோட வீரம்தான் வன்முறை. அப்படிங்கும்போது ரா போரிடுவது இது எல்லாமே வந்து கோழைத்தனமான ஒரு செயல் தானே. அது மாதிரி அதுவும் அதே மாதிரி மக்களிடம் உள்ள அந்த கோழைத்தனத்தோட கோழைத்தனத்தின் ஒரு வீரம்தான். கோழைகளாக இருக்கிற மக்கள் இந்த மாதிரி பட்டாசுகளை வெடிப்பாங்க. நானும் வெடிச்சிருக்கேன் சின்ன வயசில். இப்போல்லாம் எனக்கு பட்டாசுனாலே பிடிக்கவே பிடிக்காது. தீபாவளினாலே நான் பெரும்பாலும் வீட்டில் தான் இருப்பேன். வெளியில் எங்கேயும் போகிறது கிடையாது. எங்கே எப்போ வெடி போடுவாங்கன்னே சொல்ல முடியாது. டமால் டிமால்னு வெடி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதனால் இப்போல்லாம் எனக்கு வழி அந்த பட்டாசுங்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. எனக்கு இதே யார்கிட்டையாவது ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டாசு வாங்கி கொடுத்தா கூட நான் அதை வந்து வெடிக்கிற அந்த மனப்பான்மை எனக்கு சுத்தமாகவே கிடையாது. அது சின்ன வயசில் ஆர்வம் இருந்தது, ரொம்ப ஆர்வம் இருந்தது. பட்டாசு வெடிக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்தது. இப்போ அந்த ஆர்வம் எங்கே போச்சுதுன்னே தெரியல. அதான் மாற்றம், அதான் மனித மனங்களில் ஏற்படுகிற மனப்பான்மையில் ஏற்படுகிற மாற்றம். இதுதான் வந்து முன்னேற்றங்கிறது. இதுதான் முன்னேற்றம். முன்னேற்றம்னா வெறும் இந்த வீடு கட்டிட்டு வீடு கட்டிட்டு பெட்டில் படுத்துக்கிட்டு டிவி கிவி எல்லாம் வாங்கிட்டா இது உடனே இது ஒரு முன்னேற்றம் அப்படின்னு. முன்னேற்றம்னா உன் மனப்பான்மையிலேருந்து நீ எப்படின்னா, எனக்கு சின்ன வயசில் ஜாதி வெறி இருந்தது, மத ப மத நம்பிக்கை இருந்தது, இன்றைக்கி இல்லை. அது மா அப்போ சின்ன வயசில் நான் எல்லா தானிய உணவுகளை சாப்பிட்டேன், மாமிசத்தை சாப்பிட்டேன். இவ்வளோ ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கூட அதை நான் சாப்பிட்டுட்டு தான் இருந்திருக்கேன். இப்போ நான் விட்டுட்டேன். இதுதான் முன்னேற்றம். இதுதான் முன்னேற்றமே தவிர சின்ன வயசில் இருந்த வெறும் இந்த படிப்பில் இல்லை பணத்தை சம்பாதிக்கிறதுலையோ பணத்தை நம்ம வீடு கட்டுறதுலையோ உடனே வந்துட்டா ஒரு முன்னேறிட்டார், ஒரு நாடு முன்னேறு, ஒரு நாட்டோட முன்னேற்றமே பகுத்தறிவு தான். எந்த அளவுக்கு அவங்க மென்மையாக இருக்காங்க, பண்புடையவர்களாக இருக்கிறார்கள் என்பது தான் அது அந்த நாட்டின் முன்னேற்றமாக நம்ம பார்க்கணும். சும்மா போர் ஆயுதங்கள் நிறைய அணு உலைகளை வச்சுருக்காங்க, நிறைய அணுகுண்டுகளை அணுகுண்டுகளை வச்சுருக்காங்க, அணு உலைகளை அணுகுண்டுகளை வச்சுருக்காங்க, பயங்கர நவீன ஆயுதங்கள்லாம் வச்சுருக்காங்க, உடனே அது ஒரு முன்னேற்றமாக பார்க்குறாங்க. அப்படிலாம் பார்க்க பார்க்காம எது முன்னேற்றம் என்பதை இப்பொழுது இதனை வச்சு எது முன்னேற்றம்னா பண்புகளில் நல்ல பண்பில் மென்மையாக மாறிவிட வேண்டும். வன்முறை என்பது வந்து முன்னேற்றம் அல்ல. மெ வன்முறையிலேருந்து சின்ன வயசில் இப்போ வந்து சின்ன வயசில் எனக்கெல்லாம் வன்முறை இருந்தது. இன்றைக்கி வன்முறைனால எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அப்போ இதுதான் முன்னேற்றம். வன்முறையிலேருந்து மென்மையாக மென்மையான இடத்துக்கு நீங்கள் போகணும். மென்மையாக இருக்கிறது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? சாதாரணமாக நீங்கள் மென்மையாக இருக்கீங்க, அதாவது அது உங்கள் கோப்பம் கோபம், அதை வன்முறை சார்ந்த கோபம் இல்லாமல் பிரச்சனைகள் இந்த உலகத்தை உலகத்தில் நடக்கிற விஷயங்களை அமைதியாக பார்க்கணும். ஒரு சாதி வெறி இல்லாமல், மத வெறி இல்லாமல், நிறவெறி இல்லாமல், எல்லோரும் நம்மளை போல் மகி எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு பார்வைலாம் இருக்குல்ல, அது அது வந்து வந்திருக்கா, அதுதான் முன்னேற்றம். அந்த மனப்பான்மையை பெற்றுவிட்டீர்களா, அதுதான் முன்னேற்றம்.